நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருமயம் ஃபோர்ட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். அதாவது புதுக்கோட்டைக்கும் காரைக்குடிக்கும் நடுவில் திருமயம்ங்கிற ஊர் இருக்குங்க. அங்கே இந்த வந்து இந்த கோட்டை இருக்குது. ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. உண்மையாகவே நம்ம அந்த ராஜாக்கள் இருந்த காலத்தில் இருந்தோம்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மாதிரியான பிரமிப்பை நமக்கு கொடுக்குது. இங்கே நிறைய சுரங்கப்பாதைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் அந்த சுரங்கப்பாதைகள் எங்கே இருக்குது அப்படிங்கிறது தெரியல. இங்கே வந்து சிவனுடைய குகை கோயில் வந்து ஒன்று இருக்குங்க. இயற்கையாகவே அந்த பாறையவே குடஞ்சு அந்த குகைக்குள்ள சிவன் இருக்கிற மாதிரி அந்த பாறையிலேயே செஞ்சிருக்காங்க. வெளியில இருந்து சிவனை வந்து உள்ள கொண்டு போக முடியாது, ஏன்னா அவ்வளவு சின்ன நுழைவாய். இன்னொரு வாட்டி அந்த திருமயம் ஃபோர்ட்டுக்கு நாங்கள் போகும்போது அதை டீட்டெயிலாக சொல்கிறோம். இப்போ வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காண்டி ஒரு ஃபெஸ்டிவல் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு நாங்கள் அங்கே போனப்போ எங்களால் அவ்வளோவா வீடியோ எடுக்க முடியல. சரி, அதனால ரேண்டமாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பார்த்தோம். இதுங்க இங்கே வந்து இதுதாங்க என்ட்ரன்ஸில் இருக்கிற நுழைவாயில். ஆனால் இங்கே இருக்கிற படி எதுவுமே நம்மளால ஏற முடியல, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. கால் தடுமாறுச்சுன்னா கீழே விழுந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லா படிக்கட்டுமே அந்த மலையிலேயே செதுக்கி இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த பாறையை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு கல்லுல சப்போர்ட்ல நிக்கிற மாதிரி நிக்குதுங்க. எப்போ உருண்டு உழுவும்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி தான் இந்த பாறையும். எவ்வளவு பெரிய பாறை பார்த்தீங்களா? இந்த படிக்கட்டை பாருங்களேன், அந்த படியிலேயே, அதாவது அந்த பாறையிலேயே படிக்கட்டா செதுக்கி இருக்கிறாங்க. ஒரு நேரம் அந் அப்படியே நேரா நடக்கிற மாதிரி இருக்கும், ஒரு நேரம் ஸ்டெப்ஸ்ல நடக்கிற மாதிரி இருக்கும். காலை மாத்தி வச்சுட்டோம்னா நம்ம தடுமாறிடுவோம். அது மாதிரி தாங்க இருக்கு. ரொம்பவே நல்ல இடம் இது. நீங்க டூரிஸ்டாகவும் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை சும்மா சுற்றி பார்க்கணும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக போகணும் அப்படின்னா இந்த இடம் ரொம்பவே ஒரு நல்ல இடம். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடைக்கும். என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து பெரியவங்களுக்கு ஐம்பது ரூபாய், சின்ன பசங்களுக்கு கிடையாது. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃப்ரீன்னு நினைக்கிறேன். இருக்க ஒவ்வொரு பாறையும் ஒவ்வொரு இடமுமே ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. திருச்சியில் வந்துட்டு மலைக்கோட்டை எப்படி இருக்குமோ, உச்சி பிள்ளையார் கோவில் எப்படி வந்துட்டு பாறையிலேயே செதுக்கி இருக்காங்களோ அதே மாதிரியே தான் இது பல்லவர் காலத்தில் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி திப்பு சுல்தான் இவங்க மாதிரியான காலங்களில் இது வந்து ரொம்பவே ஒரு பாதுகாப்பான ஒரு அரணா இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருமயம் கோர் ஃபோர்ட்டை சுற்றி அகழி இருந்திருக்குது. காலத்தில் இந்த அகழி எல்லாமே தூர்வாரப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இந்த ஃபோர்ட்டுக்குள்ளேயே ஒரு குளம் இருக்கு. அது ரொம்பவே ஆழமான ஒரு குளமா இருக்குது. அதை வந்து கிரில் கேட் போட்டு ஃபுல்லாவே க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு இங்க இருந்து பாதுகாப்புக்காக பீரங்கி இதெல்லாம் வச்சு கண்காணிக்கிறதுக்கு வச்சிருக்காங்க. இந்த பள்ளம் மாதிரி ஒரு இடம் இருக்குங்க. அதுக்குள்ள இறங்கி போனோம்னா ஆயுதங்கள் பாதுகாக்கிறதுக்குன்னே ஒரு தனி பாதையை வச்சிருக்காங்க. ஒரு தனி சுரங்க பாதை மாதிரி அதை வச்சிருக்காங்க. இங்க இருந்து கண்டெடுக்கப்பட்ட பல ஆயுத மற்றும் பீரங்கி குண்டுகள் எல்லாமே ஒரு அருங்காட்சியகத்துல, மதுரை அருங்காட்சியகத்திலேயோ இல்ல புதுக்கோட்டை அருங்காட்சியகத்துல இருக்கு. அதை பத்தி சரியான டீடைல்ஸ் வந்து நாங்க அப்போதைக்கு கேதர் பண்ணல. ஏன்னா நாங்க இந்த திருமயம் ஃபோர்ட்டுக்காண்டி நாங்க போகல. நாங்க காரைக்குடி போனப்ப இதை பார்த்தோம், சரி இங்க போவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதுக்குள்ள இறங்கி போற இடத்துல தானுங்க அந்த ஆயுதங்களை பாதுகா மறைச்சு வச்சிருக்க ஒரு இடம் இருக்கு. இது ரொம்பவே கீழே இருக்கு. இதுல இறங்கி ஏறுறதுங்கிறது கொஞ்சமே சிரமம் தான். என்னமோ கரணம் தப்பினால் மரணங்கிற மாதிரி தான் இதுல இருந்து இறங்கி போகணும். நான் ஒரு ஸ்டேஜ்ல வந்துட்டு இதுக்கு மேல என்னால போக முடியாதுடா அப்படின்னு மேலே ஏறி வந்துட்டு அதுக்கப்புறம் தான் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போனது. நம்ம இப்ப பாக்குற ஒரு ராஜாவோட படம், அதாவது இப்போ பார்த்த பாகுபலி, மாவீரன், இது மாதிரி நிறைய படங்களை சொல்லலாம். அதில் எல்லாமே அரண்மனை செவுத்துல இது மாதிரியான ஒரு அமைப்பு தான் இருக்கும். அதே அமைப்பு தாங்க இங்கே இருக்குது. அதே மாதிரி பாதுகாப்புக்காக எப்படி இப்பெல்லாம் பாதுகாப்பு கோபுரம்னு ஒன்று கட்டுறாங்களோ அதே மாதிரியே இந்த ஃபோர்ட்டு மேலே இந்த பாதுகாப்பு கோபுரம் இருக்குது பாருங்க. இது மேலே இருந்து ஃபுல்லாகவே இந்த ஊரை கண்காணிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஏதாவது ஒரு போர் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா மேலேருந்து என்ன போர், எங்கேருந்து ஆள் வராங்க, அவங்க எப்படி வராங்க அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்கானே இந்த கண்காணிப்பு கோபுரம் வச்சிருக்கிறாங்க. இப்போதாங்க இந்த கிரில் கேட்டெல்லாம் இருக்குது. ஆனால் அவங்க காலத்தில் இது எப்படி இருந்திருக்குங்கிறது தெரியல. நான் சொன்ன குளம் இதுதாங்க. எப்படி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக க்ரீன் கலரில் தண்ணி இருக்குது. ஆனால் அது ஆழமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இந்த பாதுகாப்பு கோபுரத்துக்கு மேலே பீரங்கி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. எவ்வளோ டூரிஸ்ட் வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க டெய்லியுமே. காலையில் டென் ஓ கிளாக் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. Evening five to six ஓ கிளாக்குள்ளே மூடிடுறாங்க. இந்த அரண்மனை கீழே வந்து ஒரு அரண்மனை மாதிரியே இருக்குங்க. இது ஒரு நாள் ஃபுல்லாகவே இந்த வீடியோ எடுக்கலாம். கூடிய சீக்கிரம் நாங்கள் அங்கே போய் ஃபுல்லாகவே இந்த வீடியோ எடுக்கலான் இருக்கோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். திருமயம் என்ட்ரி ஆகுறதுலேருந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக ஒவ்வொரு அரணாக உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. அதாவது அரண்மனைக்குள்ளே எப்படி போவோம், ஒரு கோயிலுக்குள்ளே எத்தனை ஒரு பிரகாரம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதில் தாங்க உள்ளே நுழைஞ்சோம். அதாவது அதெல்லாம் எங்களால் வீடியோ எடுக்க முடியல, எப்படி இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியல. இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த திருமயத்திற்கு போ ஃபோர்ட்டுக்கு போனதுனால நிறைய டீட்டெயில்ஸ் வந்து எங்களுக்கு தெரியலங்க. ஆனால் இதுக்கப்புறம் தான் நாங்கள் யோசிச்சு பார்க்கும்போது தெரிஞ்சிச்சுங்க. அதாவது இந்த அரண்மனைக்கு, அதாவது இந்த ஃபோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு பிரகாரம் ஒவ்வொரு வாயில்னு சொல்லக்கூடிய ஒரு ரெண்டு மூணு வாயில் தாண்டி தாங்க நாங்கள் உள்ளே போனோம். அதெல்லாம் அடுத்த வீடியோவில்.